அவரோட இசை வந்துட்டு எந்த காலத்திலுமே கேட்கக்கூடிய ஒரு இசை. நியூ ஜெனரேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்தாலும் சரி, அந்த இசையில ஏதோ ஒரு மகத்துவம் இருக்குது. அதனால தான் அது இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு விரும்பி கேட்குறாங்க.
ம். ஸோ ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சாங்ஸ் போட்டிருக்காருல, அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங்னா எது சொல்லுவீங்க?
தளபதி.
தளபதியா?
ஆ தளபதி தளபதி வந்துட்டு அதில் உள்ள பாட்டும் எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
சூப்பர். ம்.
அதில் முக்கியமாக வந்துட்டு சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Super ma'am.
ம்.
நீங்க பாடுறீங்களா ஒரு ரெண்டு லைன்?
ஆ பாடுறேன். சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி இந்நாள் அந்த தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. நன்றி.
Super ma'am, thank you ma'am. அவர் அவரோட பர்த்டேக்கு ஏதாவது உங்களால உங்களால உங்க விஷ்?
ஓகே, நன்றி. ஆஹ் அவருக்கு விஷ் பண்ற அளவுக்கு எனக்கு வயசு இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஆனா நான் விஷ் பண்ணிக்கிறேன். ஆஹ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆஹ் என்ன என்ன இசை மலையில வந்துட்டு இதே போல வந்துட்டு என்னை நிலைய வச்சுக்கிட்டே இருங்க.
நிறைய.
நான் கண்டிப்பா வந்துட்டு உங்களோட எல்லா கான்சர்ட்டுக்கும் வருவோம். இது வரைக்கும் வந்திருக்கோம். மலேசியால நடத்தின ஒரு கான்சர்ட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறோம். ஆஹ் அதுதான். ஓகே, நன்றி.
Thank you ma'am.
Okay.